அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தில் எனக்கு பரிந்துரை செய்த கோ டைரக்டருக்கு குரு குரு அவர்களுக்கு ரொம்ப நன்றி. டைரக்டர் சார், அப்புறம் சசி சார். சசி சாரோட நான் மூணாவது படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் வினோத் அண்ணன் கூட தீரன் அதிகாரம் ஒன்று படம் ஒர்க் பண்ணேன். நான் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணேன். அந்த படம் ஒர்க் பண்ண பிறகு தான் எனக்கு ஆர்ட் டைரக்டர் வாய்ப்பே கிடச்சிது. அவருக்கு அவர் மேடையில் நான் இருக்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அது இல்லாமல் ஆர் டீம் விஜயகுமார் என் நண்பர் இந்த படத்தை ஃபுல்லாக ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. அவருக்கு இந்த தருணத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கம்.
Thank you so much sir. அடுத்தபடியாக ஆக்டர் நிலா.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த நந்தன் திரைப்படத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு வழங்கிய அன்பு சகோதரர் இரா சர சரவணன் அவர்களுக்கும், அதற்கான இசைவை தந்த அண்ணன் சசிகுமார் அவர்களுக்கும், அதனுடைய தயாரிப்பாளர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேடையில் வீற்றிருக்கும் இதற்கு சிறப்பு சிறப்பு விருந்தினர்களாக உம் அண்ணன் இரா சரவணனின் உறவினர்களாகவும் நண்பர்களாகவும் வந்திருக்கின்ற அத்துணை பேரையும் வணங்குகிறேன். நன்றி. இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஊடக பத்திரிகை நண்பர்களுக்கும் மற்ற அனைவரையும் வணங்குகிறேன். எத்தனையோ இயக்குநர்கள் இங்கே திரைப்படம் எடுக்கின்றார்கள். அதில் வந்து நிறைய படங்கள் கலெக்ஷன் ரீதியாக நிறைய வசூலை குவிக்கிற இயக்குநர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அண்ணன் அன்பு அண்ணன் இரா சரவணன் அவர்கள் சமூகம் சார்ந்து படம் எடுத்திருக்கின்றார். என்ன பணம் மட்டுமே சார்ந்து எடுக்காம சமூகத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய ஓரிரு இயக்குநர்களில் அண்ணன் சரவணனும் இருக்கிறார் என்பதை நான் அந்த நேரத்தில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னா எத்தனையோ பேர் பிறக்கிறோம், சம்பாதிக்கிறோம், கல்யாணம் பண்ணுறோம், வீடு கட்டுறோம், அப்படியே ஏதோ ஒரு வகையில் வளர்ந்துட்டு போயிடுறோம். தனக்கான அடையாளங்களை உருவாக்குறவர்கள் ஒரு சிலர் தான். அந்த வகையில் அண்ணன் இரா சரவணன் அவர்கள் இந்த படத்தை ரொம்ப அவரோட மனசுல இருக்க அந்த வேதனையை சொல்றதுக்கு உண்டான ஒரு விஷயமா தான் இந்த திரைப்ப திரைப்படத்தை எடுத்திருக்காரு. நான் சமீபத்தில் கூட அந்த ஒரு பேட்டியில பார்த்தேன். அதுல வந்து அவர், நான் ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு ஊருக்கு போறேன், அங்க எப்படி இருந்துச்சோ அதே நிலைகள் தான் இன்னும் தொடருது. என்ன எவ்வளவோ மாற்றங்கள் அந்த வருஷத்துல வந்தாலும் அந்த நிலைமை இன்னும் மாறலைங்கிற அந்த வேதனையை ஒரு படத்தின் மூலமா சொல்றாங்க. உண்மையிலே இந்த படம் உங்களுக்கு ஒரு வாழ்நாள் படமாக அமைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். அந்த வகையில் அண்ணன் இயக்குனர் நடிகர் அன்பு சகோதரர் சசிகுமார் அவர்களும் இந்த படத்தில், ஏன்னா எத்தனையோ பேர் ஹீரோயிசம் மட்டுமே பண்ணுற இந்த காலகட்டங்களில் இப்படி ஒரு ஆப்போசிட்டான ஒரு கேரக்டருக்கு நீங்கள் எப்படி இதுக்கு ஒத்துக்கிட்டீங்கிறதே எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் உண்மையிலே ஒரு பெரிய ஒரு சாதனையாக தான் இருந்துச்சு. ஏன்னா எத்தனையோ அந்த ஹீரோயிசம் அன்னைக்கு அளவு அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது ஒரு மக்களுக்கான ஒரு படத்தில் மக்களோட வாழ்வியல் நமக்கு மாறணும், அதுக்காக நம்ம இப்படி எல்லாம் பண்ணலாம்னு நினச்சி நீங்கள் ஒத்துக்கிட்டதுக்கு உங்கள் நேரத்தில் நான் இந்த நேரத்தில் உங்களுக்கும் நான் ஒரு தலை வணங்குகின்றேன். ஏன்னா அன்னைக்கு அவர் அவர் கூட கொஞ்ச நாளாக நான் ட்ராவல் பண்ணுறேன். அண்ணன் கூட போகிறதுக்கு இந்த கோயிலுக்கெல்லாம் சில விஷயங்கள்லாம் போனேன். அப்போ ஒரு மனிதனுடைய சிந்தனைகள் எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத அவங்க பேசுகிறத வச்சு நம்ம அவங்கள பற்றி உணர முடியுது. ஏன்னா நம்ம பார்க்குற ஒரு நல்ல மனிதர்களில் ஒரு சில பேரில் அவர் சார் யாரோ ஒரு ஃபோன் வருது, அப்போது அவர் கூட நான் பக்கத்தில் உட்காந்துருக்கேன், யாரோ ஒரு இயக்குனர் பேசுகிறார். பேசும் பொழுது அவர் பேசிட்டு வர்றாரு, அண்ணா கொஞ்சம் அந்த அந்த சீனை கொஞ்சம் மாற்றுங்கண்ணே, என்ன அது நம்ம விட்டு உங்கள் இப்போ உங்கள் பொண்ணுங்களோட போய் அந்த படத்தை நம்ம பார்க்க முடியுமாண்ணே, மாற்றுங்கண்ணேங்கிறாரு. அவர் ஆப்போசிட்டில் உள்ளவர் என்ன சொல்கிறாருன்னு எனக்கு தெரியல. அவர் மேபி அவர் நான் எனக்கு பையன் தான் இருக்கான்னு ஏதோ சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். நாளைக்கு உங்கள் பையனுக்கும் வந்து ஒரு மனைவி வருவாங்க, நம்ம அம்மா அக்கா இவங்கெல்லாம் இவங்க கூட எல்லாம் போய் நம்ம படம் பார்க்கணும்னே, தயவு செஞ்சு அந்த சீனை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்கன்னேங்கிறாரு. இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, அந்த சமூக அக்கறையோட ஒரு நடிகன் அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு ஒரு சமூக அக்கறையோட ஒருத்தர் நடிக்க வந்திருக்காரு. உண்மையிலே நான் அந்த நேரத்தில் இந்த படத்துல உங்க ரெண்டு பேர் கூட நடிச்சதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். அந்த வகையில் அடுத்து அண்ணன் பாலாஜி சக்திவேல் சார், எனக்கு இந்த படத்தின் மூலமாக தான் அண்ணனெல்லாம் தெரியும். இப்போ அவங்கள அவங்களோட பழகுற அந்த ஒரு விதங்கள்லாம் எனக்கு அந்த ஒரு வாய்ப்பு தந்த இயக்குனர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னோட நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து அண்ணன் இந்த சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய ஹெச் வினோத் அவர்களே, அண்ணன் சீமான் அவர்களே, அண்ணன் இசை நல்ல நல்ல ஒரு பாடல்களை தந்த ஜிப்ரான் அவர்களுக்கும், மேடையில் விட்டிருக்கக்கூடிய அந்த ட்ரேடிங் அந்த அண்ணன் உங்களுக்கும், அண்ணன் கேமராமேன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. இந்த படத்தை நீங்கள் ஒரு மாபெரும் வெற்றி படமாக ஆக்கிறதுக்கு கொஞ்சம் நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். இந்த வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி. இந்த திரைப்படத்தில் எங்கள் ஊர் பகுதியில் சார்ந்து அத்தனை பேரும் ஒத்துழைப்பு கொடுத்த இதை நடித்த அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேடையில் இருக்கிற பெரியவர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். முதல்ல நான் வந்து இதை ஒரு thank thanks சொல்கிற ஒரு ஸ்டேஜாக யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கு இது ரொம்ப முக்கியமான படம். என்னை நம்பி இவ்வளோ பெரிய படத்தை வந்து டேரக்டர் இந்த படத்தை கொடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப பெரிய நன்றி.
நன்றின்றதை தாண்டி வாய்ப்பு அப்படின்றத தாண்டி எனக்கு இது ஒரு வரம் மாதிரி. ஏன்னா வந்து சார் சார் இப்படி ஒரு பாத்திரத்தில் நடிக்கிறத அதை நான் பா சின்ன வயசுலேருந்து பார்த்து ரசித்த ஒரு கேரக்டர். அவ்வளோ ஹீ அவ்வளோ படங்கள் பண்ணியிருக்காரு, அவ்வளோ படம் பார்த்து ரசிச்சிருக்கேன். திடீர்னு வந்து இந்த அவர் இப்படி நடிக்கிற ப படத்தை வந்து நான் எடிட் பண்ணுறேன்னு நினைக்கிறப்ப பயங்கர பெருமையாக இருந்துச்சு எனக்கு. சார் சார் வந்து சார் சார் பண்ண சீன்ஸ்லாம் நான் வந்து முன்னாடியே பார்த்து ரசித்து எடி எடிட் பண்ணுறன்ற ஒரு ஃபீலிங் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. அதை ரஷ்லேருந்து பார்த்து என்ஜாய் பண்ணுற வரம் வந்து எனக்கு கிடச்சிது. அது வந்து நான் வந்து டேரக்டருக்கு தான் thanks சொல்லணும். அப்புறம் கூட வேலை செஞ்ச D O P, co directors, assistant directors எல்லாருமே வந்து பயங்கர சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னுடைய குருநாதர் எடிட்டர் பிரதீப் ராகவ் அவர்களுக்கு என்னோட மிகப்பெரிய நன்றி. ஏன்னா இங்கே இவ்வளோ பேர், இவ்வளோ பெரிய மக்கள் மனிதர்கள்லாம் இருக்காங்க. இவங்களோட வந்து நான் thanks சொல்ல தான் எனக்கு ஆசைப்பட்றேன். அதனால் இந்த வாய்ப்பளித்த எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி. Thank you.
Thank you.
அப்புறம் கனி சார் கனி சார் கூட நான் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது ஒரு படம் ஒர்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ தான் கேமராமேன் பண்ண ஒரு படம் பண்ணியிருக்கேன். அப்புறம் படத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் டைலாக்ஸ் அண்ட் ஸ்க்ரீன் ப்ளே. அதுக்கப்புறம் ஜிப்ரான் சாரோட பிஜிஎம் தான். அதுதான் என்னோட எங்களோட என்னோடய விஷுவல்ஸும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கு. அப்புறம் பாலாஜி சக்திவேல் சார், ஸ்ருதி ஸ்ருதி எல்லாமே ரொம்ப நல்லா நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. டெக்னீஷியனாக எடிட்டர் நெல்சன் ஆண்டனி, அப்புறம் உதய் சார், உதய் ஆர்ட் டைரக்டர் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. படம் நல்லா வந்திருக்கு. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், நல்லா இப்போ ரிவ்யூஸ் கொடுங்க. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த மேடை ரொம்ப ஸ்பெஷல். எப்படி ஆரம்பிச்சதுன்னா, ஆஹ் இரா சரவணன் ரொம்ப ஃப்ரெண்டு. நாங்கள்லாம் வந்து ஒரு டீமு. நான், இரா சரவணன், ஆஹ் இயக்குனர் எச் வினோத், ஆஹ் ரோஹின், நிவாஸ் எல்லாம். ஒரு நாள் வந்து எச் வினோத் கால் பண்ணார். இரா சரவணன் ஒரு படம் எடுத்திருக்காரு, நந்துன்னு சொல்லிட்டு ஒரு படம், அந்த படத்தை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி. மியூசிக் டைரக்டர்லாம் அப்போ யாரும் வந்து ஃபிக்ஸ் பண்ணலை, படம் மட்டும் எடுத்து எடுத்துட்டாரு. இந்த இந்த படத்துக்கு யார் கரெக்டாக இருக்கும்ன்ட்டு நீங்கள் யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு. நான் வந்து போய் படத்தை பார்க்குறேன். மியூசிக்லாம் எதுவும் இல்லை, எஃபெக்ட்ஸ் எதுவும் இல்லை, I think dubbing கூட பண்ணலன்னு நினைக்கிறேன். படம் பார்த்துட்டு இது இந்த படத்தில் ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அது நீங்கள் பாருங்கள், படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியாத, நான் இப்போ சொல்ல சொல்ல விரும்பல. இப்படிலாம் உண்மையாகவே நடக்குதா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் ப்ராப்பர் சென்னையிலேயே பிறந்து என்னோட நேட்டிவே சென்னை தான். இல்லை தலைவரே, இதெல்லாம் நடக்குது, ஊர் சைட்லலாம் வந்து இதில் இது ரொம்ப ரொம்ப காமன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படின்னா நீங்கள் ஒன்று பண்ணுங்க, உண்மையாகவே நடந்திருக்கு அப்படின்னா அவங்க அவங்க அவங்களுடைய அந்த ரியல் இதை வந்து நீங்கள் வந்து படத்தில் why don't you put it in the end card அப்படின்ற மாதிரி நான் சொன்ன ரோலிங் கிரெடிட்ஸில் போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் வந்து மியூசிக்கை பற்றியே பேச ஆரம்பித்தோம்.
ஜிப்ரான் வந்து பார்த்தீங்கன்னா is very special to me. ஏன்னா நான் வந்து கண்டென்ட் அக்விசிஷன்ற பிஸ்னஸ் டேக் ஓவர் பண்ணி பண்ண ஆரம்பித்த முதல் ஃபைண்ட் எனக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜிப்ரான் தான். வாகே சுடுவா அப்படின்றது தான் வந்து எங்களுடைய ஃபர்ஸ்ட் கொலாபரேஷன். அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய டெபியூ கம்போசர்ஸ் நம்ம வந்து பேக் டு பேக் லான்ச் பண்ணிட்டு இருக்கோம். அதில் நாங்கள் லான்ச் பண்ண ஃபர்ஸ்ட் டெபியூ டேலண்ட் வந்து ஜிப்ரான் தான். எனக்கு ஃபார் சம் ரீசன் இந்த அப்புறம் பார்த்த உடனே Ghibran will be the right choice அப்படின்னு தோணுச்சு. So I immediately spoke to Vinod. Vinod கிட்ட வந்து ஜிப்ரான் இதுக்கு கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொன்னோன்னே சரவணன் எதுவுமே சொல்லவே இல்லை. நோ செகண்ட் தாட், நீங்கள் நீங்கள் யார் சொல்கிறீங்களோ okay, I'm I'm completely fine அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் அவர்கிட்ட வந்து ஒரு வாட்டி சசிகுமார் சார்கிட்டையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்கன்னு சொன்னோடனே சசி சாருக்கும் வந்து ஜிப்ரான் ரொம்ப கம்ஃபர்டபுள் சொன்னார். ஸோ அதுக்கப்புறம் we spoke to Ghibran. Ghibran படம் பார்க்கும்போது அவர் என்ன சொன்னாரோ, எப்படி இந்த படம் இருக்கும் அப்படின்னு சொன்னாரோ, அவருடைய ஒர்க் முடிச்சதுக்கப்புறம் அந்த படத்தோடைய நான் மியூசிக் இல்லாமல் பார்த்ததுக்கும் ஜிப்ரானோட மியூசிக்கு அப்புறம் அந்த படம் எந்த அளவு அவர் வந்து எலிவேட் பண்ணியிருக்காருன்றது வந்து நீங்களே பாருங்க, நீங்களே பார்த்து புரியும். அந்த அந்த எமோஷன் வந்து அவ்வளோ அருமையாக வந்து என்ஹான்ஸ் பண்ணியிருக்காரு Ghibran. Thank you so much Ghibran for that. பாடல்களும் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. லிரிசிஸ்டுக்கும் சரி, இந்த இந்த படத்தில் கொலாபரேட் பண்ண சிங்கர்ஸ்க்கும் சரி, என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும். ப்ரெஸ் அண்ட் மீடியா உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. Once again thank you so much. Thanks to Trident Ravi sir for releasing this film Tamil Nadu தியேட்டர்களுக்கு. இந்த படத்தில் கொலாபரேட் ஆன எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. வணக்கம்.
Thank you so much sir. அடுத்தபடியாக.
செந்தமிழன் சீமான் அண்ணன் உள்ளிட்ட அவையை வணங்கி மகிழ்கிறேன். மிகவும் நெகிழ்வான ஒரு தருணம். எத்தனையோ படங்களை இந்த திரையரங்கில் பார்த்திருக்கிறேன். இந்த மேடைக்கு வருவதற்கு இத்தனை நாட்களாகி இருக்கின்றது. அந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை தந்த இரா சரவணன் ஐயா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை அள்ளி வழங்கி அகம் மகிழ்கிறேன். இந்த படம் மிக சிறந்த ஒரு படம். எல்லோ எல்லா படங்களுக்கும் சொல்லுகிற வார்த்தை கிடையாது. இந்த படத்தை பார்த்த பிறகு உங்களுக்கு நிச்சயமாக அது புரியும். நந்தன் என்கிற இந்த பெயரே ஒரு பெரிய இந்த இந்திய சரித்திரத்தினுடைய மிகப்பெரிய வரலாற்றை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு படம். ஏன்னா படத்தை இதை தாண்டி நந்தன் என்கிற அந்த பேரை தாண்டி நம்மளால வேற எதையும் பேச முடியாது. எதை பேசினாலும் வெளியில விஷயங்கள் தெரிஞ்சிடும். அப்படிங்கிறதுனால இருபதாம் தேதி உங்களுக்கு எல்லா விஷயங்களும் தெரியும். உங்க ஆன்மாவை உழுக்கக்கூடிய ஒரு படமா இருக்கும். வந்து நந்தன் என்கிற இந்த பேருக்குள் அத்தனை விஷயங்கள், இந்த தமிழ் சமூகத்தினுடைய இந்திய சமூகத்தினுடைய இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் எல்லா பிரச்சனைகளையும் மையமாக கொண்டு மிக அற்புதமாக எளிய ஒரு திரைமொழியால் உருவாக்கப்பட்டிருக்கூடிய மிக நல்ல படம் இந்த படம். அப்படிப்பட்ட ஒரு படத்தில் மிக அற்புதமான பாடல்களை எழுதுவதற்கான வாய்ப்பை தந்த இரா சரவணன் ஐயா அவர்களுக்கும், என் பாடல் வரிகளை ஒத்துக்கொண்டு மிக பிரமாதமான ஒரு இசையை வழங்கிய ஜிப்ரான் ஐயா அவர்களுக்கும், இந்த அந்த இந்த பாடல்களை வெளியிடுவதற்காக என்னை ஒரு அறிமுகம் இல்லாத ஒரு பெரிய புகழ் இல்லாத ஒரு பாடலாசிரியனை ஏற்றுக்கொண்ட திங் மியூசிக் சந்தோஷ் ஐயா அவர்களுக்கும் மற்ற இருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களுக்கும் இந்த இனிய தருணத்திலே என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு வரியையும் ரசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ரசிகர் இந்த படத்தினுடைய இயக்குனர் இரா சரவணன் ஐயா அவர்கள். அதாவது இந்த பாடலிலே வந்து எக்கி எக்கி பாக்குறேன் அப்படிங்கிற அந்த பாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு வரி இருக்கும். வந்து பாத்தீங்கன்னா அதாவது அஹ் பரிகாரமா கரைச்சானே நான் ராணி தேனி ஆனேன், பரிகாரமா சிரிச்சானே நாணி கோணி போனேன் அப்படிங்கிற வரிகளை வந்து அவர் சொல்லி சொல்லி மகிழ்ச்சி அடைவார். என்ன சார் இப்படி ஒரு வரி எழுதிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. சாதாரண வார்த்தைகள் தான், ஆனா அந்த இசையில உட்கார்ந்து அவருடைய அற்புதமான இசையில வருகிற போது நெஞ்சை பிசைகிற ஒரு உணர்வை தருகிற ஒரு அற்புதமான இசையை அவர் தந்திருக்கின்றார். அற்புதமான ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க எத்தனையோ படங்களில் நாம் பாடல்கள் எழுதலாம், ஆனால் இந்த படம் அப்படி நாம் கடந்து செல்ல முடியாத ஒரு படம். அப்படி நாம் கடந்து செல்ல முடியாத ஒரு படத்தில் ஒரு நல்ல பாடலை எழுதுவதற்கான வாய்ப்பை தந்த இயக்குனர் இரா சரவணன் ஐயா அவர்களுக்கும் இந்த மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களுக்கும், குறிப்பாக கதையினுடைய நாயகன் சசிகுமார் ஐயா அவர்களுக்கும், சமுத்திரகனி ஐயா அவர்களுக்கும், அற்புதமாக நடித்திருக்கக்கூடிய இயக்குனர் பாலாஜி சக்திவேல் ஐயா அவர்களுக்கும், குரு அவர்களுக்கும் மற்றும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த இனிய தருணத்திலே என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை இருகரம் கூப்பி நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் மிக இக்கட்டான ஒரு சூழலில் இருக்கின்ற பொழுது, மனைவி தவறி அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவர் கொடுத்த இந்த வாய்ப்பு, அவர் கொடுத்த ஆறுதல் வார்த்தைகள் என்பது அதாவது வார்த்தைகளில் வர்ணிக்க முடியாத ஒரு விஷயம். ஒரு மிக அற்புதமான ஒரு வாய்ப்பையும் சுதந்திரத்தையும் கொடுத்து மிக நல்ல படத்தில் எழுத வாய்ப்பளித்த அவருக்கும் இந்த படத்திலே சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அவர்களுடைய பாதங்களை தொட்டு நான் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் ஊடகவியல் நண்பர்களுக்கும் வணக்கம். எனது முதல் சினிமா மேடை மேடை ஏற்கனவே யூடியூப் மேடைகளில் நிறையா பேசியிருக்கேன். இதுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லணும்னா இறைவனுக்கு நன்றி சொல்லணும், அடுத்து இரா சரவணன் சாருக்கு நன்றி சொல்லணும். ஏற்கனவே நடிச்சிருக்காரா இல்லைன்னு எதுவுமே தெரியாமல் முதல்ல வாங்க நடிங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு எனக்கு கொடுத்த என் மேலே நம்பிக்கை வச்சார். எனக்கு நடிக்க தெரியுமான்னு கூட அவருக்கு தெரியுமான்னு தெரியல, நம்பிக்கை வச்சு உண்மையில வாய்ப்பு கொடுத்தார். ரொம்ப நன்றி சார், உண்மையில நன்றி சார் உங்களுக்கு. அடுத்தபடியாக வந்து சசிகுமார் சார், நான் வந்து அவருடைய படங்களை பார்த்து ரசிச்சிருக்கேன். அவரோட சேர்ந்து நடிக்க போறோமான்னு தெரியாது எனக்கு. ஃபர்ஸ்ட் யார் ஹீரோன்னு எனக்கு தெரியாது, வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும், தஞ்சாவூருக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் சசி சாரோட தான் நடிக்க போறோம்னு. அது ஒரு எல்லாருக்கும் ஈக்குவலாக ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்குறது. ஏன்னா உட்கார சொல்லி தான் பேசுவாங்க பக்கத்தில் இருக்கும்போது, அவ்வளோ ஒரு அன்பை கொடுப்பாங்க. ரொம்ப சந்தோஷம், அவரோட நடித்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அடுத்தபடியாக பாலாஜி சக்திவேல் சார், அதுவும் சாரையும் எனக்கு தெரியாது, காதல் படம் இயக்குனர்னு எனக்கு தெரியாது. நான் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் பாலாஜி சக்திவேல் சார்ங்கிறது தெரியும். ஆக்சுவலாக ஏன்னா அவர் பார்த்ததில்ல முன்னாடி. நான் அவரும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் படத்தில் போயிட்டு இருக்கும்போது ட்ராவல் ஆகிட்டு இருக்கும்போது சரி ஓகே அவங்க இயக்குனர் ஒரு சில விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒதுங்கி தான் இருப்போம். ஆனால் அங்கே வந்தோடனே ஜாலியாக ஜோவியாக ஆயிரும். அப்படி எல்லாரோடையும் ஜாலியாக பேசி எல்லாரையும் இன்ட்ராக்ட் பண்ணி அங்கே இருக்கிறவங்களை கலகலப்பாக்கிட்டு அப்புறம் தான் அதுக்குள்ளே வருவார். உண்மையிலேயே ரொம்ப நன்றி சார். ரோலா சக்திவேல் சார், உங்களோட நடிச்சது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்தபடியாக நான் நடிச்சு முடிச்ச இந்த படம் ஃபர்ஸ்ட் ப்ரிவியூஸை பார்த்தோன்னே ட்ரைடன்ட் ஆர்ட்ஸ் ரவிக்குமார் சார் வந்து எனக்கு வாழ்த்து சொன்னாங்க. அது எத்தனை பேர் வாழ்த்து சொல்லுவாங்கன்னு தெரியாது. உடனே எனக்கு இன்னொருத்தவங்க மூலமாக கால் பண்ணி வாழ்த்து சொன்னாங்க. ச ஃபஸ்ட்டு சரவண சார் தான் தகவல் சொன்னேன் எனக்கு. அவனுக்கு அப்புறம் ஆஃபீஸ்க்கும் வர சொல்லி என்னை வாழ்த்து சொன்னாங்க. ரொம்ப நன்றி. அப்புறம் இதில் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய சரண் அண்ணன் கேமராமேன், அவரும் வந்து அன்பா அவ்வளோ அழகாக பேசுவார். அப்புறம் குரு அண்ணன், அவருக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்வியல் ஒரு வாழ்வியல் இருக்குது, நல்ல வாழ்வியல் இருக்குது. இந்த படத்தை நீங்களாம் அன்பாக ஒரு ஆதரிக்கணும். எங்கள் அப்பா சின்ன பிள்ளையில சொல்லுவார், ஒரு கத்தியும் ஒரு பேனா வச்சுக்கிட்டு இது எது உனக்கு பெரிய ஆயுதம் சொல்லுன்னு சொல்லுவார். நான் ஒரு எயித்து படிக்கும்போது எனக்கு தெரியலப்பா கத்தி தானப்பா அப்படின்னு சொல்லுவேன். இல்லை பேனா தான் பெரிய ஆயுதம் அப்படின்னு சொல்லுவார். எப்படிப்பான்னு சொல்லுவேன். எங்கள் அப்பா கம்யூனிஸ்ட்டு. அப்போ வந்து சொன்னார், பேனா தான் பெரிய ஆயுதம், இதை நினச்சா என்ன வேணா மாற்றிடலான்னு. அப்படி மாற்றக்கூடிய சக்தி கொண்ட நீங்கள் தான் வந்து இந்த படத்தை வந்து நல்லா எடுத்து கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா நல்ல படத்தை எடுத்திருக்கோம், நீங்கள் நினச்சா மட்டும் தான் சேர்க்க முடியும். இதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்கும், நல்லது இருக்கும் கெட்டது இருக்கும், அதை நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினச்சிக்கிறேன். நன்றி நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். வந்திருக்கும் பெரியவர்கள், மீடியா, ப்ரெஸ், ஸ்டேஜில் நிறைய ஃபேவரட்ஸ் என்னோட வினோத் அண்ணா, சந்தோஷ் அண்ணா, ரோஹின் அண்ணா, Saravanan sir, Sasi sir, Ravi sir. So ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இரா சரவணன் சாரோட நந்தன் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்து இங்கே நான் இருக்கிறது. ஆம், நம்ம நிறைய பேர் வந்து சினிமாவில் கடந்து வந்திருப்போம் ஆக்சுவலி நிறைய விஷயங்களுக்கு. ஸோ சிலர் வந்து நம்மளோட மனசில் வந்து ரொம்ப ஆழமாக இருப்பாங்க. Very few few people have their values, their ethics still, whatever cinema gives. அதில் வந்து இரா சரவணன் சார் ஒருத்தர் கண்டிப்பாக அவரோட, ஏன்னா எனக்கு வந்து ஒரு ஒரு பிரதர் அவர். Actually very we have a very deeper connection. So நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இருக்கும்போது அவரோட நிறைய விஷயங்கள் பேசியிருக்கேன், பழகியிருக்கேன். ஆம், அவருடைய டேலண்ட் வந்து நந்தன்ல அஃப்கோர்ஸ் உடன்பிறப்பை படத்ததுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் நீங்கள் எல்லாருமே பெரிய ஒரு இடத்துக்கு வருவாருன்னு நான் எப்பவுமே பிலீவ் பண்ணியிருக்கேன். ஸோ நந்தன் படம் வந்து ஆம், ஆ, பெரிய ஒரு இடத்த சாருக்கு கொடுக்கும். பல கஷ்டங்களுக்கும் பல தடங்களுக்கும் தாண்டி இந்த படத்தை அவர் எடுத்து இந்த இடத்துல வந்து நிறுத்தியிருக்காருன்னு நான் நம்புறேன், நான் நினைக்கிறேன். ஸோ இதை வாங்கி ரிலீஸ் பண்ண ட்ரைடன்ட் ஆர்ட் ரவி சாருக்கு ரொம்ப நன்றி. To the cast, crew, everybody, I wish the best. என்னோட ப்ரேயர்ஸ் இந்த படம் நல்லா வர்றதுக்கு. வாய்ப்பளித்த எல்லோருக்கும் நன்றி. Thank you.
ஆஹ் எல்லோருக்கும் வணக்கம். ஆஹ் மேடையில் இருக்கும் எல்லாருக்கும் வணக்கம்.
கொஞ்சம் நர்வஸாக இருக்குது, because என் படத்துக்கு கூட நான் இவ்வளோ நர்வஸாக இருந்தது கிடையாது. ஒரு சினிமா வந்து எவ்வளோ கற்றுக் கொடுக்க முடியும் அப்படின்றத வந்து சில திரைப்படங்கள் நமக்கு வந்து மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி லைக் சந்தோஷ் செட், நாங்களும் வந்து சில பேர் எங்களை மாதிரி சில பேர் வந்து சென்னையை சென்னையிலே வளர்ந்து சில விஷயங்களை வந்து பார்க்காம அந்த உலகத்தெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்காமே வந்து வளர்ந்துட்டோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னும் இருக்குது, ப்ராக்டிஸில் இருக்குது அப்படின்றத வந்து ஒரு மெஜாரிட்டிக்கு கொண்டு சேர்க்கிற ஒரு மீடியமில் இருக்க சினிமாவை வந்து இந்த மாதிரி கதைகளை சொல்லணும் அப்படின்னு ஒரு பொறுப்புணர்ச்சியோடு எடுத்து பண்ணுற சில இயக்குநர்களில் இரா சரவணன் சார் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இயக்குனராக இருக்க போகிறாரு, இருப்பார், இருந்துக்கிட்டு இருக்காரு. I'm big fan of his writing. அவர் இது வரைக்கும் எடுத்திருக்க படங்கள் இல்லாமல் அவர் எழுதின சில விஷயங்களையும் வந்து நான் அப் அவ்வப்போது அவர் வந்து எனக்கு அனுப்பிச்சிருக்காரு. அதெல்லாம் படிக்கும்போது எனக்கு வந்து I'm big fan of his writing. So இந்த படத்துலையும் அவரோட எழுத்து, வசனம், திரைக்கதை எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். படம் பார்த்ததுனால வந்து நான் அதை வந்து ஆணித்தரமாக சொல்கிறேன். ஒரு அதே சமயத்தில் எழுத்து மட்டும் இல்லாமல் அந்த எழுத்தில் வந்து இப்போ சினிமா அப்படின்றது வந்து ஒரு visual medium. So visual story telling பேசிக்கிட்டே மட்டும் இருக்க முடியாது. அதை காட்சி அமைப்பில் என்னவா அதை வந்து கடத்தி செல்ல முடியும் அப்படின்றதுலையும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான சில விஷுவல்ஸ் வந்து இந்த படத்தில் இருக்குது. படத்தோட முதல் ஷார்ட்டே வந்து வெரி வெரி ஸ்ட்ராங் விஷுவல். அதில் வந்து ஒரு இன்னொட் இதில் அதில் ஆக்டர்ஸ் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, வசனங்கள் பேசணும்னு அவசியம் கிடையாது. பட் ஆனால் அந்த ஒரு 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 ஷாட் வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லிடும். அதே மாதிரி இந்த படத்தோட முதல் ஷாட்டும் வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லும். கடைசி படம் முடியும் போது the last ஷாட்டும் நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லும். ஒரு சொசைட்டியில் வந்து ரிஃபார்மேஷன் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு முதல்ல வந்து நம்ம அது நடக்கிறதுக்கு வந்து எப்பவுமே வந்து ஒரு வீட்டிலேருந்து ஆரம்பிக்கணும். ஒரு நாட்டில் ஒரு மாற்றம் நடக்கணும்னா அது வந்து வீட்டிலேருந்து நடக்கணும் அப்படின்ற மாதிரி இங்கே ரிஃபார்ம்ஸை பற்றி, மாற்றங்களை பற்றி யோசிக்கிற மாமன்னர்கள் எப்படி தேவையோ அதே மாதிரி அடிமட்டத்திலேருந்து அந்த தாட்ஸ் இருக்கிற நந்தனார்களும் நமக்கு தேவை, இந்த நந்தர்களும் நமக்கு தேவை. மாமன்னர்கள் இருக்கிற இடத்துல இந்த முக்கியமான சோல்ஜர்ஸான நந்தர்களும் நமக்கு தேவை அப்படின்றத சொல்லி வாய்ப்பளித்த எல்லாருக்கும் நன்றி. படம் வெற்றி பெற வாழ்த்துக்கிறேன். Thank you, thank you so much.
அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். முதலில் இந்த படத்துக்கு இந்த படத்தின் பாடல் வெளியீட்டுக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் சீமான் அண்ணன் அவர்களுக்கும், இந்த படத்தில் இயக்குனர் திரு ஹெச் வினோத் அவர்களுக்கும், ரோஹின் வெங்கடேசன் அவர்களுக்கும், அதுக்கப்புறம் சந்தோஷ் அவருக்கும், இந்த படத்தை வெளியிட வெளியிட்ட ட்ரைடன்ட் ஆர்ட்ஸ் ரவி சாருக்கும், இல்லை இல்லை ரொம்ப முக்கியம். மிக அருமையாக இசையமைத்திற்கு கொடுத்திருக்கிற ஜிப்ரான் சார் அவர்களுக்கும், அந்த லிரிசிஸ்ட் ரவி அவர்களுக்கும், இந்த படத்தில் சரண் ஒளிப்பதிவாளர் அவர்களுக்கும், இந்த ஆர்ட் டைரக்டர் அவர்களுக்கும், இந்த படத்துக்கு உறுதுணையாக இருந்த நிலா சுதாகர் சார் அவர்களுக்கும், ஏன்னா அவங்க லாட்ஜில் வந்து நாங்கள் தங்கியிருந்தோம், அவருக்கும், இந்த எடிட்டர் அவர்களுக்கும், நெல்சன் அவர்களுக்கும், தர்ம சரவணன் சொல்லி அவர் ரொம்ப ஹெல்ப் பண்ணார் அவர்களுக்கும், அதே மாதிரி வந்து அந்த அந்த கந்தர்வ கோட்டையை சார்ந்த நடிகர்கள் எல்லாருமே வந்து அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அவர்களுக்கும் ஒரு மூன்று பேர் வந்து இந்த படத்தில் ஒர்க் பண்ணவங்க காலமாயிட்டாங்க. அவர்களுக்கும் ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் முதல்ல நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுடைய ஏன்னா சரவணன் வந்து இந்த படத்தை ஆரம்பிக்கும் போது அவர் ப்ரொடியூசர் கம் டைரக்டர். அவர் அவர் எவ்வளவு கஷ்ட சூழ்நிலையில் ஆரம்பித்தார் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரியான ஒரு நேரத்தில் இவங்களுடைய அனைத்து ஒத்துழைப்பு, இப்போது அவங்களுடைய வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்கிறது எல்லாமே அவருடைய அந்த நல்ல நடத்தையும் முக்கிய காரணம் இந்த படம் உருவாகிறதுக்கு. அதுக்காக உண்மையிலேயே அவருக்கு வந்து எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகும். அதுக்கப்புறம் இன்னும் என் கதைக்கு வரேன். நான் ஆக்சுவலாக நான் எப்படி உள்ளே வந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கதையை வந்து சரவணன் சார் சரவணன் கிட்ட வந்து சொன்னார். அவர் அதை வந்து சொல்ல சொன்னவர் சசி சார் தான் சொல்ல சொன்னார். சரின்னு சொல்லி முடிச்சோன்னுமே, இது நீங்கள் இந்த கோபலிங்கம் கேரக்டர் நீங்கள் நடிக்கிறீங்க அப்படின்னு அவர் சொன்னோன்னே நான் வந்து என்னங்க என்னங்க அப்படிங்க சொல்கிறீங்கன்னு அப்புறம் சசியும் அதான் சொன்னார் எனக்கு. அப்புறம் எனக்கு வந்து ஏற்கனவே உங்கள் நாடோடிகளில் சமுத்திரகனி அவர் கூப்பிட்டாரு. நான் உண்மையிலே எனக்கு கூச்சமாக இருந்துச்சு. நான் பிஹைண்ட் the camera வந்து நான் ரொம்ப ஈஸியாக இருப்பேன், ஆனால் அது ரொம்ப க கஷ்டம்னு சொன்னேன். இந்த அசுரனில் வெற்றிமாறன் வந்து அவர் நடிக்க வச்சோடனே இவங்க எல்லாம் என்னை நம்பிட்டாங்க. அவங்க நம்பிக்கை தான். நான் இன்னும் இப்போ நடிச்சிட்டேனா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. நான் வந்து டைரக்ஷனுக்கு வந்து நான் ஒரு உறுதியளிப்பேன், ஆனால் இதுக்கு நடிக்கிறதுக்குங்கிறது வந்து ரொம்ப கடினமான ஒரு விஷயந்தான் அது. அப்படி அது சிறப்பாக வந்திருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க, சொன்னாங்கன்னா அதுக்கு அவங்க தான் காரணம். அவர் ரைட்டிங், அவருடைய அந்த ஒரு எழுத்தாளர் பத்திரிகையாளர் இருக்கிறதுனால அந்த சமூக அக்கறை கூட இருந்த ரைட்டிங்கு, அது ரியல் இன்சிடெண்ட்டை யூஸ் பண்ணிக்கிட்டு அவர் அந்த பாங்கு, இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து அதை வந்து இவ்வளோ சிறப்பாக வந்திருக்குன்னு சொல்கிறாங்க எனக்கு. அதே மாதிரி அவர் சசிகுமார் வந்து அவர் இந்த படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ட்ரைலரே பார்த்துருப்பீங்க, எவ்வளவு இது வரையும் தோன்றிடாத ஒரு மாறுபட்ட வேடத்தில் அவர் தோன்றியிருக்காரு. எனக்கு எனக்கு அதான் ரொம்ப நான் ஃபஸ்ட்டு அவர் ஷூட்டிங் இருக்கும்போது ரெண்டு மூணு நாள் அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்புறம் அவர் பிக்சர் உள்ளுக்குள்ளே வர்றார். அவர் அது அது வந்து அந்த டிரான்ஸ்ஃபார்மான கேரக்டர் வந்து ஒரு புதிய புதிய வித்தியாசமாக இருந்துச்சு. அவருடைய அந்த இமேஜ் எல்லாமே இந்த படத்தில் அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு அந்த கேரக்டரோட ஒன்றின ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதான் ரொம்ப சிறப்பான விஷயம். அதுதான் இந்த படத்தில் ஹைட்டே ஹைலைட்டே அதான். ஏன்னா அவர் வந்து அந்த மாதிரி வந்து ஒரு கேரக்டரில் பண்ணும்போது எப்படி வந்து பதினாறு வயது நிலையில் கமலஹாசன் அவர் பண்ணாரோ அதே மாதிரி இதில் அவர் தோன்றியிருக்காருன்னு நான் கருதுகிறேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த படம் வந்து ஒரு சம்பிரதாயத்துக்காக நல்லா இருக்குது அப்படின்லாம் நான் சொல்லலை. அவங்க எல்லாமே சொன்ன மாதிரி உண்மையிலே சிறப்பாக வந்து அவங்க அவர் பண்ணியிருக்காரு, இயக்குனர் பண்ணியிருக்காரு, அவர் தயாரிச்சிருக்கிறாரு, எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. அவருக்கு ஒத்துழைப்புக்கு அவ்வளவு நண்பர்கள். எனக்கு அதான் ரொம்ப சந்தோஷம். பற்றி அவர் சொல்லும் போது தான் எனக்கு தெரியுது, வினோத் சொல்லி தான் அவர் ஜிப்ரான் சார் உள்ளே வந்திருக்காருன்னு சொல்லிட்டு. அவரோட இசை உண்மையிலே மிகப்பெரிய ஒரு இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பில்லராக இருந்திருக்கு. ஏன்னா நான் டப்பிங் டைம் டயத்தில் கொஞ்சம் பார்த்துருக்கேன். ஆனால் இசைக்கு அப்புறம் பார்க்கும்போது உண்மையிலே அது ஒரு அது ஒரு வேற வேறு லெவலில் இருந்துச்சு. அது அது எல்லாத்துக்கும் காரணம் வந்து அவருடைய அந்த கேரக்டர், அந்த ஒரு சரவணன் சாருக்கு வந்து ஒரு இயல்பான ஒரு கேரக்டர் இருக்காது. என்ன ரொம்ப ரொம்ப மென்மையாக தான் பேசுவார். ஆனால் அவர் எடுக்கிற விஷயத்தில் உறுதியாக நிற்பார். அதுதான் அங்கே உள்ளது. எனக்கு வந்து நேரடியாக பழக்கம் வந்து மற்றபடி பழக்கம் இருக்குது. ஆனால் செட்டில் பழக்கும் போது எனக்கு வந்து சச்சினுடைய அந்த ரொம்ப அந்த இயல்பான, அதாவது நடிகர், அதை தாண்டி ஒரு தயாரிப்பாளராக இருந்திருக்கார். அது எல்லாமே சேர்ந்து ஒரு சக மனிதராக, அற்புதமான மனிதராக நான் பார்த்தேன். அந்த பழக வார்ப்பு கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கனி, நான் கூப்பிடும்போது வரல, நீ இப்போ வந்து நீ நடிக்கிற அப்படின்னு சொல்லி உரிமையை வந்து கோச்சிக்கிட்டது, இது எல்லாமே எனக்கு ரொம்ப இதாக இருக்குது. எனக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்குது. அதனால் எல்லாத்துக்குமே வந்து இந்த படத்தை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க வேண்டிய இது உங்கள் கடமை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.